வணக்கம், நாங்கள் சூசை கோயில் இளைஞர்கள். எங்கள் கோயில் ஃபீஸ்டை முன்னிட்டு 5 லட்சம் ரூபாய் வெடி கொளுத்து.
கனடாவிலிருந்து 5 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறோம். இந்த பெருநாளை வடிவ
கொழும்புலேருந்து வந்த நாங்கள் எங்களோட சூசைப்பேட்டை பெருநாளுக்காண்டி தான்.
நாங்கள் லண்டன்லேருந்து சூசையப்பர் திருவிழாக்கு நானும் எனது மகனும் வந்திருக்கிறோம்.
தொழிலாளர்களின் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் உடைய பெருநாளை
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி பிரதேசத்தில் இருக்கிற சூசையப்பர் தேவாலயத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு இங்கே நாளைய தினம் பெருநாள் நடக்க போகுது. அதுக்கு முதல் நாள் இன்றைய தினம் திருச்சொருப பவனி இடம்பெற போகுது. அந்த திருச்சொருப பவனி தொடர்பான காரியத்தை உங்களுக்கு வழங்க உள்ளேன். வேற உங்கள் காலனிக்குள் செல்லலாம்.
தூய ஆவியாரே எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது பேரொளியின் நற்சுடரை மீது அனுப்பிவிடுவீர். எளியோரின் தந்தையே, நன்கொடை வள்ளலே, இதய ஒளியே வந்தருள்வீர். உன்னத ஆறுதலானவரே,
நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். புனித கத்தோலிக்க திருஅவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவொன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும்.
ஆனந்தமா மேரல்கிறே அந்த மகிழ்ச்சியை பார்த்து நாங்களும் செய்கிற சகல நற்கிரியைகளை சர்வேசனுக்கு வேண்டுதலோடு துவக்க.
இணைந்து மன்னனை தொழுவோம். நேற்றைய பகைமை நினைவுகள் மறந்து நேசங்கள் மகிழ துணையில் ஆறுதல் பெறுவோம். தடங்களை பறிப்போம், சுயநல சுவடுகள் அழித்து சுதந்திர தடங்களை பறிப்போம். பயனிலை மனதினை தொலைத்து பகிர்ந்திடும் உறவினை வளர்ப்போம். அழுத்தும் நுகத்தடி விலங்குகள் உடைப்போம். ஆலயம் வருவோம், அன்பினில் இணைவோம், அச்சங்களில் மாற்றங்கள் நிகழும் மங்கள பொழுதில் மரங்களை இழைத்து. சரித்திரம் ஏறும் சருகினில் சங்கீதம் ஒலிக்கும். தேய்பிறையின் தொடக்கம் தேய்பிறை ஒன்றும் முடிவுகளில்லை தெளிவாய் விடியலை தொழுவோம். விடுவதாய் எழுவோம். அடைவோம். துணையில் ஆறுதல் பெறுவோம். அச்சங்கள் இல்லை அவர் வழி தனியே.
கொடுமையின் கொடுமையால் அவரவர்களுக்கு தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாளைய தினத்திலே அகில உலக திரு அவை தொழிலாளராகிய புனித சூசையப்பருடைய விழாவை கொண்டாட ஆயத்தமாகின்ற இந்த வேளையிலே இங்கே அச்சுவேலியிலே கடந்த 8 நாட்களாக நாங்கள் இந்த விழாவுக்கு ஆயத்தம் செய்து இந்த 9வது நாளிலே தேவரட்கருணை பெருவிழாவாக கொண்டாடுவதற்காக கூடியிருக்கின்றோம். அதனை தொடர்ந்து ஆன்ம உணவு என்ற வார்த்தைகள் அருளப்பட்டிருக்கின்றன. இந்த வார்த்தைகள் யோவாசனத்திலே இருந்து ஆரம்பிக்கின்ற பந்தியை அடிப்படையாக கொண்டுள்ளது. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். கலந்து கொண்டு அதன் அருளை நிறைவாக, முக்கியமாக எங்களுடைய தகுதியின்மையை, எங்களுடைய பாவங்களை நியாயப்படுத்தாமல் நாங்கள் ஏற்றுக்கொண்டு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு
நெஞ்சமெல்லாம் உனக்கு தந்தேன் நீதான் தங்கமே, உன்னை தஞ்சமென்று தேடி வந்தேனே. உந்தன் அருள் தந்திடுவே என்னை பணி ஆகிட உன்னில் வந்து மாகிட.
நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்ற இந்த காணிக்கைகள் உமது பொருளை குறித்து காட்டுகின்றன. அதனால் உமது திரு அவைக்கு ஒற்றுமை, அமைதியாகிய கொடைகளை கனிவுடன் தந்தருள்வி. இதயங்களை மேலே அவ்வண்ணமே இரவு விருந்தைக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை
மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும்.
இறைவனாகிய தந்தையே, உம்முடைய இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாக இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
உணவாய் வந்த தெய்வம் என் உள்ளம் கவர்ந்த தெய்வம், உள்ளம் கவர்ந்த தெய்வம் என் உணவாய் வந்த தெய்வம், உணவாய் வந்த தெய்வம் என் உள்ளம் கவர்ந்த தெய்வம், உள்ளம் கவர்ந்த தெய்வம் என் உணவாய் வந்த தெய்வம். நேரங்கள் நேர நான் இங்கு உணவாடினேன். எழில் கொண்ட
புகழ்ந்திடு மனமே, புகழ்ந்திடு இயேசுவை, புகழ்ந்திடு பொழுதில் இயேசுவை, புகழ்ந்திடு பொழுதெல்லாம், புகழ்ந்திடு.
இரக்கமாயிரும். நற்கருணை நாதரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசுவே, இயேசுவே, நற்கருணை.
புனிதர்கள் பாடிய வரிகளை பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள் இவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி.
மங்களமாக சங்கீதம் கூடி கொண்டாடி மகிழ்ந்திடுவோம்.
நாளைய நாள் அகில உலக கத்தோலிக்க திருச்சபையானது தொழிலாளர்களின் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் உடைய பெருநாளை நினைவு கூர்ந்து விழா எடுத்து நிற்கின்ற பொழுது நம்முடைய அச்சுவேலி பங்கு மக்களும் தங்களுடைய பங்கின் பாதுகாவலராம் புனித சூசையப்பருக்கு விழா எடுக்கின்றார்கள். இந்த விழாவின் முதல் கட்டமாக இன்று மாலை நற்கருணை ஆராதனை திருப்பலிகளோடு இப்பொழுது புனித சூசையப்பனுடைய திருச்சுரூப பவனியும் நடைபெறுகின்றது. இந்த கிராம மக்கள் முழுவதும் புனித சூசையப்பனுடைய ஆசி பெற்று தங்களுடைய தொழில்களை வளர்ச்சி பெறச் செய்யவும் தொழில்களுக்கு ஆசி வேண்டியும் நம்முடைய மக்களுடைய நல்வாழ்விற்காகவும் பிரார்த்தித்து நிற்கின்றார்கள். ஆகவே இது வருடா வருடம் நடக்கின்ற விழாவாக இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் இந்த புனித சூசையப்பர் எம்முடைய பாதுகாவலர், எம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய தந்தை, எம்முடைய திருச்சபையின் பாதுகாவலர் மட்டுமல்ல எல்லா தொழிலாளர்களுடைய பாதுகாவலராகவும் விளங்குகின்ற புனித சூசையப்பருக்கு விழா எடுத்து நிற்கின்றோம். இந்த விழாவின் இறுதி கட்ட நிகழ்வுகள் திருப்பலிகள் நாளை காலை 6 மணிக்கு திருச்சபை மாலையுடன் ஆரம்பித்து நிறைவு பெறும். நன்றி, வணக்கம்.
ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
ஆகிய இயேசுவும்.
நாங்கள் லண்டன்லேருந்து சூசையப்பர் திருவிழாக்கு நானும் எனது மகனும் வந்திருக்கிறோம். இனியிலிருந்து ஆனந்தம். எனது சகோதரர்கள் லைவ்ல பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அடுத்த வரையும் பெற வேண்டும் என்று நான் சூசையப்பரிடம் கண்ணீரோடு கேட்கின்றேன். எங்கள் சகோதரர்கள் எல்லோரும் பெற வேண்டும் என்று. அடுத்த வருஷம் எல்லாரும் வருவார்கள். என் சகோதரங்கள், என் அம்மா எல்லாரும் வருவார்கள். நான் ஆனந்த கண்ணீரோடு சொல்கின்றேன்.
கொழும்புலேருந்து வந்த நாங்கள் எங்களோட சூசைப்பட்ட பெருநாளுக்காண்டி தான் இங்கே அச்சுவேலிக்கு வந்த. சரியான புதுமை நிறைஞ்ச ஒரு கோயில் இது. வந்து வேதக்காரர் சைவக்காரர் பாகுபாடு இல்லை, எல்லாருமே நாங்கள் இந்த சூசைப்பரை நாங்கள் இதன்று நாங்கள் அதில் பெருநாள் முடிய நாங்கள் போகிறோம். இந்த மணிச்சத்தங்கள் உங்களுக்கு கேட்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாருமே மண்டாடி கொள்ளுங்க. எங்களோட நாடு திறம்பட மீண்டும் நல்ல ஒரு நிலைக்கு வரும் வரும் வர வேணும் வரும். சூசைப்பட்ட அனுக்கிரகம் எங்களுக்கு நிச்சயமா இருக்கு. நன்றி.
மங்களம் மங்களமே நித்யானந்த மங்களமே நித்யானந்த மங்களம் மங்களமே ஜெய ஜெய.
மங்களம் மங்களமே நித்யானந்தம் மங்களம் மங்களமே ஜெய ஜெய.
மங்காதரத்தின
மங்களம் மங்களமே நித்யானந்தம் மங்களம் மங்களமே ஜெய ஜெய. கரத்தால் கூடி பொருந்திய
மாணிக்கால் நாட்டி கடயம் மரக
கெடயம் மரகரத்தால் கூடி பொருந்திய.
ஆணி பொன்னா.
வணக்கம். அலோசியஸ் ஆகிய நான் கனடாவிலிருந்து இப்போ 5 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறோம். இந்த பெருநாளை வடிவ சீரும் சிறப்புமாக கொண்டாடுறதுக்கு.
வணக்கம், நாங்கள் சூசையர் இளைஞர்கள். எங்கள் கோயில் ஃபீஸ்டை முன்னிட்டு 5 லட்சம் ரூபாய் வெடி கொளுத்து ஒரு சந்தோஷம், மறக்க முடியாத நாள்.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.